திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது ஆண் பெண் இருவருக்கும் லக்ன ரீதியாக ஒரே பாவம் திதி சூனியம் ஆக வந்தால் அதை தவிர்க்க வேண்டும். உதாரணமாக, ஆனால் ஜாதகப்படி லக்ன ரீதியாக மூன்றாம் பாவம் திதி சூனியம், பெண் ஜாதகப்படி லக்ன ரீதியாக மூன்றாம் பாவம் திதி சூனியம். இது போல் இரண்டு திதி சூனியம் வீட்டில் ஒன்று இருவருக்கும் லக்ன ரீதியாக ஒரே பாவம் ஆக இருந்தாலும் திருமணம் பொருத்தம் பரிந்துரை செய்ய வேண்டாம். ஒரே திதியில் பிறந்த நபர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டாம். அல்லது இருவருக்கும் லக்ன ரீதியாக ஒரே பாவம் திதி சூனியம் ஆக வந்தாலும் திருமணம் பொருத்தம் இணைப்பு வேண்டாம். இதில் இருவருக்கும் முதலாம் பாவம் திதி சூனியம் ஆனால் உடல் பாதிப்பு உண்டு, வளர்ச்சி இல்லை. இருவருக்கும் இரண்டாம் பாவம் திதி சூனியம் ஆனால் குடும்ப ஒற்றுமை இல்லை, வருமானம் பாதிப்பு, வாக்குவாதம் எப்போதும் இருக்கும். மூன்றாம் பாவம் திதி சூனியம் அடைந்தால் இருவருக்கும் பயம் அதிகம் இருக்கும், எதையும் எதிர்கொள்ள முடியாது. நான்காம் பாவம் திதி சூனியம் அடைந்தால் இருவருக்கும் சுக வாழ்க்கை பாதிப்பு, படிப்பு சார்ந்த வழியில் மற்றும் சொத்து தாய் வழியில் பாதிப்பு உண்டு. ஐந்தாம் பாவம் திதி சூனியம் அடைந்தால் குழந்தை சார்ந்த வழியில் பிரச்சனை, காதல் சார்ந்த வழியில் திருமணம் வாழ்க்கை பாதிப்பு. இதுபோல் பன்னிரண்டு பாவ பலன் பாவகாரக ரீதியாக பாதிப்பு இருக்கும்.